Hi guys, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் சும்மா இங்கே வெளியில் ஒரு இடத்துக்கு வந்தோம். பார்த்தீங்கன்னா நல்ல மழைங்க. நேற்று நைட்டு ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தண்ணியாக இருக்குது. அதனால் சும்மா ஒரு ஓரமாக நின்றுட்டுருக்கோம். சதீஷ் ரெயின் கோட் போட்டு ஓரமாக நிற்கிறாங்க. ஸோ நான் இங்கே நின்றுட்டுருக்கேன். நான் சென்னையில் இருக்கேன். சென்னையில் ஓவர் நைட்டாக நல்ல மழை, இப்போ வரைக்கும் மழை பெஞ்சிட்டே இருக்குது. உங்கள் ஊர்லேருந்து நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இன்றைக்கி மழை இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். இந்த மழை இப்படியே போட்டு வெளுத்து வாங்குமா இல்லை வெளுத்து வாங்காதான்றதையும் நீங்கள் உங்கள் க கமெண்டில் வந்து எனக்கு பதிவு பண்ணுங்கள். நல்லா செம்மையாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மழை வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் இப்போ நல்லா தான் இருக்குது. ஆனால் பிரச்சனையாக மாறாத வரைக்கும் நல்லது. அதனால் நான் அப்படி தான் நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் மற்றவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கங்க. இது பிரச்சனையாகாத மழையாக இருக்கணும். சும்மா வந்துட்டு போனால் மழை ரொம்ப நல்லது இல்லையா? மழை ரொம்ப வேணும். எனக்கு மழை ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னென்னா அது அதிகப்படி போகக்கூடாது, யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. தேவையாக இருக்கணுமே தவிர தேவைக்கு அதிகமாக இருந்துட்டால் அது பிரச்சனையாக மாறும். அதனால் மற்றவங்களுக்காக நீங்களும் ப்ரே பண்ணுங்கள், நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி மறக்காமல் சொல்லிட்டு போங்க, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஊர்லேயும் மழையால் ஏதாவது பாதிப்பு இருக்கா, இல்லை மழையை பற்றி நான் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். உங்கள் இல்லை உங்கள் ஊரில் மழையே இல்லைனாலும் அதையும் எனக்கு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. செம்மையாக இருக்குல்லங்க காலங்காத்தால இந்த மாதிரி வந்து அந்த க்ரீனிஷாக பார்த்து மழையில் வேறு லெவலுங்க. அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்றதை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால தான் உங்ககிட்ட கமெண்ட் பண்ண சொல்லி கேட்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மழையில் எனக்கு காலையில், எனக்கு நான் இட்லியில் வருங்க. ஸோ காலையில் இட்லி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு சாப்பிட என்ன பிடிக்கும் காலையில் மழையிலன்னு சொல்லிவிடுங்க. சதீஷ்க்கு காலையில் பூரி சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்குன்றதையும் எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா தெரிஞ்சுக்கிறது தான் ஒவ்வொருத்தர் மைண்டு ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் கேட்கலான்ட்டு. ஆனால் மழையில் இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்குது, எந்த ஒரு ரொட்டீன் ஒர்க்குமே கரெக்டாக செய்ய முடிய மாட்டேங்குது. ஏன்னா மழையில் வெளியில் போய் சில்லுன்னு இருக்குல்ல, அதனால் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் and bye and take care.